அப்போ அந்த சிறுபான்மை ஓட்டு வந்து டிஎம்கேக்கு வந்து சாலிடாக வந்து எதுவுமே செய்யாமல் போய்கிட்டே இருந்துச்சு. அப்போது இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலையில் திமுக வந்து எவ்வளோ நாடகம் போட்டுச்சுனாக்கா, இஸ்லாமிய சிறை கைதி விடுதலை கண்டிப்பாக செய்யணும் ஸ்டாலின் பேசுகிறாரு. ஆனால் அவர் சார்பாகவே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு நாலு முறை போய் மேல்முறையீடு செய்து இஸ்லாமியர்களை விடுதலை செய்யக்கூடாதுன்ட்டு. ஏன் விடுதலை செய்யக்கூடாதுன்னா, தமிழ்நாட்டில் வந்து அவர்களால் வந்து ஒரு பதட்டமான சூழலை உருவாகும், இங்கே வந்து இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் பாதுகாப்பு இன்மை ஏற்படும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை தாக்கல் பண்ணுறாங்க பொழுது, இப்போ இந்த கபட நாடகம் ஆடினாங்கல்ல, இப்போ vijay அவர் வந்ததுக்கப்புறம் சாலிடாக சிறுபான்மை ஓட்டும் சரி, யங்ஸ்டர்ஸ் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கோடியே இருபத்தஞ்சு லட்சம் இளைஞர்கள் முதல் வாக்காளர்களாக இருக்கிறாங்க. அந்த அந்த வாக்கு அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கோடி அளவுக்கு வந்து vijayக்கு வந்து போவதற்கான சாத்தியக்கூறு இருக்குது அப்படின்னும் பொழுது ரொம்ப பெரிய பதட்டம் ஏற்படுது. ஸ்ட்ராட்டஜிக்கல் வைஸாக பேசினா இதான் நிதர்சனமான உண்மை. அப்போது யங்ஸ்டர்ஸை முதல் தரப்பு வாக்காளர்களை vijay டார்கெட் பண்ணுறாரு. எல்லா மதத்துக்குமான நபராக அவர் ட்ராவல் பண்ணுறாரு. அரசியல் கட்சிக்குள்ளே இந்த மாதிரி பிரிவினவாதம் செய்யக்கூடிய நபர்களுக்கெல்லாம் செருப்படி அடிக்கிற மாதிரி அடுத்தடுத்த நிகழ்வு நடத்தி கொண்டே போகிறார்கள். அடுத்து வந்து நடைபயணம் இருக்குது, அடுத்து பார்த்தீங்கன்னா மாநாட்டுக்கு சொன்னபடி வந்து பரந்தூருக்கு வருவேன் இருக்காரு. பல விஷயங்கள் செய்யும் பொழுது உதயநிதியோட எதிர்காலத்திற்கு vijay தான் மிகப்பெரிய தடையாக இருப்பார் என்பதை ஸ்டாலின் உணர்ந்தனால அவங்களுக்கு ஒரு அச்ச உணர்வு ஏற்படுது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.